Hi friends, welcome to Sajisha Kitchen. இன்றைக்கி சேனலில் நம்ம கஷ்டம்னு நினைக்கிற ஒரு சில வீட்டு வேலைகளை கூட கஷ்டமே இல்லாமல் ரொம்பவே ஈஸியாக எப்படி செய்கிறதுன்னு தான் சூப்பர்பான டிப்ஸ் பார்க்க போகிறோம். இந்த டிப்ஸ் எல்லாம் நீங்கள் தெரிஞ்சு வச்சுக்கிட்டிங்கன்னா டென்ஷனே இல்லாமல் ஃப்ரீயாக இருக்கலாம். அது மட்டும் இல்லாமல் உங்களோட பணமும் மிச்சமாகும். ஸோ இந்த வீடியோ ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். வாங்க இப்போது ஃபஸ்ட்டு டிப் பார்க்கலாம். இப்போ நம்ம வீட்டில் இருக்க பொருளை வச்சு டக்குன்னு எப்படி ஒரு செல்ஃபோன் ஸ்டாண்ட் ரெடி பண்ணுறதுன்னு தான் பார்க்க போகிறோம். இந்த மாதிரி தலைக்கு போடுற கேச்சர் வந்து லேடிஸ் எல்லாருமே வச்சுருப்போம். இப்போது இந்த கேச்சரை தான் நம்ம வந்து செல்ஃபோன் ஸ்டாண்டாக யூஸ் பண்ண போகிறோம். ஜஸ்ட் அந்த கேச்சரை இந்த மாதிரி ஓப்பன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா செல்ஃபோனை இந்த மாதிரி இடையில இன்சர்ட் பண்ணிட்டீங்கன்னா போதும், ரொம்பவே க்யூட்டான நமக்கு செல்ஃபோன் ஸ்டாண்ட் கிடச்சிரும். இதை நம்ம எந்த பொசிஷனுக்கு வேணாலும் ஈஸியாக மூவ் பண்ணி பார்த்துக்கலாம். சம்டைம்ஸ் நம்ம செவுத்துல சாய்ச்சி வச்சோன்னா அது பேலன்ஸ் இல்லாததுனால வழுக்கி கீழே விழுந்துடும். ஸோ அந்த மாதிரி டைம்லலாம் இந்த மாதிரி டக்குன்னு ஒரு கேச்சரை எடுத்து ஃபோனை உள்ளே வச்சா போதும், ரொம்பவே ஈஸியான மொபைல் ஸ்டாண்ட் ரெடி ஆயிரும். நீங்களும் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நம்ம செகண்ட் டிப் பார்க்கலாம். எப்போவுமே சிசரோட டிப்பு பார்த்திங்கன்னா நல்லாவே ஷார்ப்பாக இருக்கும். அதை சம்டைம்ஸ் நம்ம வைக்கும்போது எடுக்கும்போதெல்லாம் அதை பிடிச்சி எடுக்கும்போது சம்டைம்ஸ் நம்ம விரலில் கீறுறதுக்கு கூட சான்சஸ் இருக்குது. அந்த மாதிரி ஆகாமல் இருக்கிறதுக்கு ரொம்பவே சூப்பர்பான ஒரு டிப்ஸ் தான் பார்க்க போகிறோம். இந்த சிசர் பார்த்திங்கன்னா என்னோடய பொண்ணுக்கு ஸ்கூலில் ஆர்ட் அண்ட் கிராஃப்ட் இருக்கிற அன்னைக்கு கொண்டு வர சொல்லுவாங்க, அந்த சிசர் தான். இந்த மாதிரி சிசர் எல்லாம் நம்ம சம்டைம்ஸ் ஸ்கூலுக்கு கொண்டு போகும்போது அப்படியே நம்ம பேக் ஜிப்பில் போட்டு கொண்டு போனோம்னா அதோட டிப்பு வந்து பேக்கில் கொஞ்சம் கொஞ்சமாக கீறல் போட்டு பெருசாகவே கிழிறதுக்கு சான்சஸ் இருக்குது. அந்த மாதிரி ஆகாமல் இருக்கிறதுக்கு ஜஸ்ட் இந்த மாதிரி காலியான பேனாவோட மூடி எடுத்துக்கோங்க. அதை இந்த மாதிரி டாப்பில் போட்டு விட்டுட்டிங்கன்னா போதும், அது நல்லா டைட்டாகவே அந்த பிளேடை வந்து லாக் பண்ணிடும். ஸோ அதுக்கப்புறமா நீங்கள் இந்த மாதிரி சிசரை நீங்கள் எங்கே கேரி பண்ணிட்டு போனாலும் ரொம்பவே சேஃபாக கேரி பண்ணிட்டு போகலாம். இந்த ஒயிட் கலர் சிசர் வந்து ரொம்ப குட்டியாக இருந்ததுனால பேனாவோட மூடி வந்து அதில் போட்டோன்னா ரொம்ப லூஸாக இருந்துச்சு. ஸோ அதனால் நான் ஸ்கெட்சோட மூடி எடுத்துக்கிட்டேன். ஸோ ஸ்கெட்சோட மூடி அதுக்கு நல்லா கரெக்டாகவே டைட்டாக ஃபிட்டாக இருந்துச்சு. ஸோ இந்த மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் யூஸ் பண்ணுற சிசருக்கெலாம் அதோட சைஸுக்கு ஏற்ற மாதிரி பேனா மூடி இல்லை ஸ்கெட்ச் மூடி போட்டு வச்சிட்டிங்கன்னா எப்போவுமே சேஃபாக இருக்கலாம். இப்போது அடுத்த டிப் பார்க்கலாம். நம்ம எல்லார் வீட்லேயுமே குக்கர் யூஸ் பண்ணுவோம். குக்கர் யூஸ் பண்ணுற நிறைய பேர் சொல்கிற ப்ராப்ளம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, குக்கரில் வந்து சரியாக விசில் வர மாட்டேங்குது, நான் ரொம்ப பர்ஃபெக்டாக க்ளீன் பண்ணுறேன், வாஷ் பண்ணுறேன், இருந்தாலுமே விசில் சரியாக வர மாட்டேங்குது அப்படின்னு சொல்லுவாங்க. எப்போவுமே குக்கரை பொறுத்த வரைக்கும் விசில் வரும்போது ஒன்று ரெண்டு ஃபுட் பார்ட்டிகல்ஸ் வந்து அந்த விசில் வால்வில் போய் மாட்டிக்கும். அதனால் கூட நமக்கு சரியாக விசில் வராமல் இருக்கும். ஸோ அந்த மாதிரி நம்ம கண்டினியூவஸாக யூஸ் பண்ணிக்கிட்டே இருந்தோன்னா நம்மளோட குக்கர் வந்து பிளாஸ்ட் ஆகுறதுக்கு கூட சான்சஸ் இருக்குது. ஸோ எப்போவுமே நீங்கள் குக்கர் யூஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி அந்த விசில் வால்வில் வந்து அடைப்பு எதுவும் இருக்காங்கிறத கண்டிப்பாக செக் பண்ணிவிட்டு யூஸ் பண்ணுங்கள். செக் பண்ணுறது ரொம்பவே சிம்பிள் தான்.
குக்கரோட மூடியை இந்த மாதிரி பைப்பில் காட்டுங்க. இப்படி காட்டும்போது அந்த வால்வில் தண்ணி படும்போது அந்த தண்ணி வந்து வெளி சைடு இருக்க வால்வு வழியாக கரெக்டாக கீழே கொட்டுச்சுன்னா உங்கள் விசில் வால்வில் எந்த அடைப்பும் இல்லைன்னு அர்த்தம். ஒரு வேளை உங்களுக்கு தண்ணி சரியாக கொட்டாமல் சொட்டு சொட்டாக வந்துச்சுன்னா அந்த வால்வில் அடைப்பு இருக்குன்னு அர்த்தம். இப்போ உங்களுக்கு வீடியோவில் பார்க்கும்போதே தெரியும்னு நினைக்கிறேன். இதில் எந்த விதமான அடைப்பும் இல்லாததுனால கரெக்டாக அந்த விசில் வால்வில் இருக்க ஓட்டை வழியாக தண்ணி கரெக்டாகவே கீழே வருது. ஒருவேளை விசில் வால்வில் அடைப்பு இருந்துச்சுன்னா தண்ணி வந்து இந்த மாதிரி ஃப்ரீ ஃப்ளோயிங்காக வராது, கொஞ்சம் சொட்டு சொட்டாக வரும். ஸோ ஒவ்வொரு டைமும் நீங்கள் குக்கரை மூடுறதுக்கு முன்னாடி இந்த மாதிரி பைப்பில் ஜஸ்ட்டு மூடியை காமிச்சு விசில் வால்வில் அடைப்பு இல்லைங்கிறத கன்ஃபார்ம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா கேஸ்கெட்டை கரெக்டாக ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு குக்கரை மூடி யூஸ் பண்ணிங்கன்னா எந்த பயமும் இல்லாமல் நீங்கள் ஃப்ரீயாக குக்கரை யூஸ் பண்ணலாம். ஒருவேளை உங்கள் விசில் வால்வில் அடைப்பு இருந்துச்சுன்னா ரொம்ப ஈஸியாக இந்த மாதிரி ஊசியில் நூல் கோர்த்து எடுத்துக்கோங்க. அந்த ஊசியை இந்த மாதிரி அந்த விசில் வால்வுக்குள்ளே கரெக்டாக விட்டிங்கன்னா போதும், இன்னொரு சைடு வழியாக அந்த ஊசியை நீங்கள் வெளியில் எடுத்துடலாம். இப்போது இடையில பார்த்தீங்கன்னா நூல் இருக்கும். அந்த நூலை நீங்கள் இந்த மாதிரி ஃப்ரண்ட் அண்ட் பேக் இழுத்திங்கன்னா போதும், அந்த விசில் வால்வில் ஏதாவது ஃபுட் பார்ட்டிகல்ஸ் மாட்டிக்கிட்டு அடைச்சிருந்தால் ரொம்ப ஈஸியாகவே கிளியர் ஆகிடும். அதுக்கப்புறமா உங்களோட குக்கரில் வந்து விசில் நல்லாவே வரும். குக்கர் யூஸ் பண்ணுற எல்லாருக்குமே இந்த டிப்ஸ் வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக நீங்கள் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். சேஃபாக குக்கர் யூஸ் பண்ணலாம். இப்போது அடுத்த டிப் பார்க்கலாம். எப்போவுமே இந்த மாதிரி கொண்டக்கடலை, பட்டாணி இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அட்லீஸ்ட் ஒரு ஆறு மணி நேரத்துலேருந்து எட்டு மணி நேரம் வரைக்கும் ஊற வச்சா தான் சாஃப்டாக குக் ஆகும். சம்டைம்ஸ் நம்ம ஊற வைக்க மறந்துட்டோம் அப்படின்னா ரொம்பவே ஈஸியாக எப்படி அதை நம்ம இன்ஸ்டண்ட்டாக ஊற வைக்கிறதுன்னு பார்க்கலாம். கொண்டக்கடலையை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு இந்த மாதிரி குக்கரில் ஆட் பண்ணிக்கலாம். இது கூடவே நம்ம கொதிக்கிற வெந்நி தேவையான அளவு ஊற்றிட்டு நம்ம குக்கரை க்ளோஸ் பண்ணிடலாம். குக்கரில் வந்து கேஸ்கெட், விசில் எல்லாமே போட்டு அப்படியே இருக்கட்டும். ஒரு ஃபார்ட்டிலேருந்து ஃபிஃப்டி மினிட்ஸ் நம்ம அதை அப்படியே விட்டுடலாம். அதுக்கப்புறமா நம்ம குக்கர் மூடியை ஓப்பன் பண்ணி பார்த்தோன்னா நம்மளோட கொண்டக்கடலை எயிட் ஹவர்ஸ் ஊறினா எந்த அளவுக்கு சாஃப்டாக ஊறி வந்திருக்குமோ அதே மாதிரி வெறும் ஃபார்ட்டி மினிட்ஸில் வந்து ஊறி வந்திருக்கும். உங்களுக்கு வீடியோவில் பார்க்கும்போதே தெரியும்னு நினைக்கிறேன். கொண்டக்கடலை நல்லாவே பெருசாக இருக்குது. ஒரு சிலவங்க பார்த்தீங்கன்னா குக்கருக்கு பதிலாக ஹாட் பாக்ஸில் கூட இந்த மாதிரி கொண்டக்கடலையை போட்டுட்டு வெந்நி ஊற்றி மூடி வச்சுருவாங்க. அந்த மாதிரி நீங்கள் ஹாட் பாக்ஸ் யூஸ் பண்ணிங்கன்னா அதை தனியாக வாஷ் பண்ணுற வேலை நமக்கு இருக்கும். பட் இந்த மாதிரி நம்ம குக்கரில் போட்டு ஊற வச்சோன்னா நமக்கு அதிலே ஊற வச்சுட்டு அதிலே சமைச்சிடலாம். ஸோ நமக்கு எக்ஸ்ட்ரா பாத்திரம் எதுவும் வாஷ் பண்ணுற வேலை இருக்காது. இந்த டிப்ஸ் நமக்கு ரொம்பவே டைம் சேவிங்காக இருக்கும். நீங்களும் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போது ஃபிஃப்த்து டிப் பார்க்கலாம்.
நம்ம எல்லார் வீட்லேயுமே இந்த மாதிரி ரெண்டு மூணு கேட்சர் வச்சுருப்போம். நம்ம அவசரத்துக்கு தேடும்போது ஒன்று கூட கையில் கிடைக்காது. அந்த மாதிரி ஆகாமல் இருக்கிறதுக்கு ரொம்பவே சிம்பிளாக இந்த டிப்ஸை ஃபாலோ பண்ணுங்கள். உங்கள் வீட்டில் இந்த மாதிரி எதுவும் பழைய கேஸ்கெட் இருந்துச்சுன்னா அதை தூக்கி போடாமல் அதை எடுத்துக்கோங்க. அதில் இந்த மாதிரி கேச்சர் எல்லாத்தையும் மாட்டி விட்டுட்டு அதுக்கப்புறமா அந்த கேஸ்கெட்டை வந்து உங்களோட கபோர்டில் இல்லை வீட்டில் ஆணி இருந்துச்சுன்னா அதில் மாட்டி விட்டுருங்க. இந்த மாதிரி நம்ம கேஸ்கெட்டை ரீயூஸ் பண்ணும்போது பார்க்குறதுக்கும் நீட்டாக இருக்கும், நம்மளோட கேச்சரும் மிஸ் ஆகாது. கேச்சருக்கு பதிலாக உங்கள் வீட்டில் துணி காய போடுற கிளிப்பை கூட இந்த மாதிரி நீங்கள் கேஸ்கெட்டில் மாட்டி விட்டு ரீயூஸ் பண்ணிக்கலாம். இப்போது அடுத்த டிப் பார்க்கலாம். சம்டைம்ஸ் நமக்கு எமர்ஜென்சியாக ஏதாவது ட்ரெஸ் அயன் பண்ணணும் அப்படிங்கும்போது கரண்ட் இல்லை அப்படின்னா நமக்கு ரொம்பவே கஷ்டமாக போயிடும். அந்த மாதிரி டைமில் கரண்ட்டே இல்லாமல் அயன் பாக்ஸ் இல்லாமல் எப்படி வெறும் குக்கரை வச்சு அயன் பண்ணுறதுன்னு சூப்பரான டிப்ஸ் பார்க்கலாம். குக்கரில் ஒரு லிட்டர் கொதிக்கிற வெந்நி ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம குக்கர் மூடியை க்ளோஸ் பண்ணிடலாம். மூடியில் வந்து கேஸ்கெட் விசில் எல்லாமே அப்படியே இருக்கட்டும். இப்போ நம்ம இந்த கசங்கி இருக்க டிஷர்ட்டை எப்படி அயன் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஜஸ்ட்டு குக்கரை வந்து அந்த டிஷர்ட் மேலே வச்சு ப்ரெஸ் பண்ணி தேய்ச்சிங்கனாவே போதும். அந்த டிஷர்ட்டில் இருக்க சுருக்கம்லாம் ரொம்ப ஈஸியாகவே ரிமூவ் ஆகிடும். பட் ப்ரெஷர் குக்கர் யூஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி அந்த ப்ரெஷர் குக்கரோட பேஸில் வந்து எந்த கருப்பும் இல்லாமல் க்ளீனாக இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா அந்த குக்கரில் இருக்க பிளாக் கலர் வந்து நம்ம ட்ரெஸ்ஸில் ஒட்டுறதுக்கு கூட சான்சஸ் இருக்குது. உங்களுக்கு வீடியோவில் பார்க்கும்போதே தெரியும்னு நினைக்கிறேன். நம்ம ப்ரெஷர் குக்கர் வச்சு ப்ரெஸ் பண்ணின இடத்துல எல்லாம் அந்த சுருக்கம்லாம் ரொம்ப ஈஸியாகவே ரிமூவ் ஆகிடுச்சு. இதே மாதிரியே நம்ம ஃபுல் டிஷர்ட்டையும் ப்ரெஷர் குக்கர் வச்சே அயன் பண்ணிக்கலாம். நம்ம வந்து குக்கரை வந்து கேஸ்கெட் விசில்லாம் போட்டு க்ளோஸ் பண்ணியிருக்கிறதுனால உள்ளே இருக்க சுடு தண்ணி வந்து அப்படியே தான் இருக்கும். ஸோ நமக்கும் வந்து அயன் பண்ணும்போது சூடு கொஞ்சம் கூட குறையாது. இந்த டிஷர்ட் பார்த்திங்கன்னா அயன் பண்ணுறதுக்கு டூ மினிட்ஸ் தான் ஆச்சு. கரண்ட் இல்லாத டைமில் நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப ஈஸியாகவே அயன் பண்ணிடலாம். ஸோ இந்த மாதிரி நம்ம அயன் பண்ணும்போது நம்மளோட கரண்ட்டு பில்லும் மிச்சமாகும். இப்போது அடுத்த டிப் பார்க்கலாம். நம்ம எல்லார் வீட்லேயுமே இந்த மாதிரி பாத்திரம் கழுவுறதுக்கு டிஷ்வாஷ் லிக்விட் யூஸ் பண்ணுவோம். பட் இதை வந்து நம்ம அப்படியே கான்சன்ட்ரேட்டடாக யூஸ் பண்ண முடியாது. ஒரு கிண்ணத்தில் கொஞ்சமாக டிஷ்வாஷ் லிக்விட் ஊற்றிட்டு அது கூடவே தண்ணி ஊற்றி நம்ம மிக்ஸ் பண்ணி தான் யூஸ் பண்ணுவோம். ஸோ ஒவ்வொரு டைமும் பாத்திரம் வாஷ் பண்ணும்போதும் நம்ம டிஷ்வாஷ் லிக்விடையும் தண்ணியையும் மிக்ஸ் பண்ணி மிக்ஸ் பண்ணி யூஸ் பண்ணுறதுக்கு நமக்கு கொஞ்சம் கஷ்டமாகவே இருக்கும். நம்மளோட டைமும் கொஞ்சம் வேஸ்ட் ஆகும். ஸோ அந்த மாதிரி ஆகாமல் இருக்கிறதுக்கு என்ன செய்யலான்னா, இந்த மாதிரி காலியான டிஷ்வாஷ் பாட்டில் இல்லை வேறு ஏதாவது வாட்டர் பாட்டில் இருந்தால் கூட அதை எடுத்துக்கோங்க. அதில் வந்து ஃபிஃப்டி எம்எல் டிஷ்வாஷ் லிக்விட் ஊற்றிக்கலாம். அது கூடவே ஒன் ஃபிஃப்டி எம்எல் தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. நான் பார்த்திங்கன்னா இந்த ரேஷியோவில் தான் மிக்ஸ் பண்ணியிருக்கேன். இதுதான் எனக்கு கரெக்டாக இருந்துச்சு. உங்களுக்கு ஒரு வேளை தண்ணி கம்மியாக வேணும்னா தண்ணி கம்மியாக ஆட் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த மாதிரி நம்ம ரெடி பண்ணி வச்சுக்கிட்டோன்னா நம்ம ஒவ்வொரு டைமும் பாத்திரம் வாஷ் பண்ணும்போது ஸ்பாஞ்சில் கொஞ்சமாக ஊற்றி யூஸ் பண்ணலாம். நமக்கும் ரொம்பவே ஈஸியாக இருக்கும்.
நான் இன்றைக்கி சொன்ன டிப்ஸில் ஏதாவது ஒன்றாவது உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோ லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் Sajisha Kitchen subscribe பண்ணிவிடுங்க. அப்போ தான் நான் போடுற புது வீடியோஸோட நோட்டிஃபிகேஷன் உடனே உங்களுக்கு வரும். இதே மாதிரி நிறைய kitchen tips, home tips and reuse ideas videos நம்மளோட சேனலில் இருக்குது. அதோட லிங்க் நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் தரேன். உங்களுக்கு டைம் இருந்தால் அதையும் பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். இன்னும் வேறு என்னெல்லாம் டிப்ஸ் வேணுங்கிறதையும் எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நான் நெக்ஸ்ட் வீடியோவில் அப்லோட் பண்ணுறேன். இவ்வளோ நேரம் பொறுமையாக வீடியோ ஃபுல்லாக பார்த்ததுக்கு thank you friends. அடுத்து ஒரு சூப்பர்பான வீடியோவில் மீட் பண்ணலாம். டாட்டா.